எதை எடுத்தாலும் ஜஸ்ட் அண்ட் ஜஸ்ட் 250 rupees, 250 ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம். என்னது இதுமா இதுமா எதை வேணாலும் எடுத்துக்கோங்க. இதுதான் எடுக்கணும் அதுதான் எடுக்கணும்னு இல்லை. ஹேண்ட் ஸ்டாக் வச்சு சேல் பண்ணுவீங்க. நீங்கள்லாம் இதே மாதிரி பீஸ் என்ன சூப்பராக செலக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிட்டு நீங்க நல்ல மார்ஜினுக்கு சேல் பண்ணலாம். அழகா ஆன்லைன்ல வீடியோ போட்டு சேல் பண்ணலாம். மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம சேனல் வியூவர்ஸ் வீடியோ பாக்குறீங்கன்னாக்கா ஃபோன் நம்பர் டிஸ்பிளேலே இருக்கு. அட்ரஸ் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருப்பேன். அந்த அளவுக்கு சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸை வேற லெவலில் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இது வந்து ஜஸ்ட் அண்ட் ஜஸ்ட் 250 ருபீஸ். இல்லைங்க நான் வர முடியலைன்னா நோ ப்ராப்ளம், ஆன்லைனில் லைவ் கால் மூலியமாக பர்ச்சேஸ் பண்ணலாம். அங்கே பாருங்க, வேற லெவல் பீஸு. ஒரு வயசுலேருந்து 12 வயசு வரைக்கும் கலெக்ஷன்ஸ் இருக்குது. எல்லாமே சிங்கிள் சிங்கிள் பீசஸ் தான் இருக்குது. மெட்ராஸ் vloggerல பார்த்தேன் வீடியோ பார்த்தேன்னு ரெஃபர் பண்ணுங்க. அப்போ தான் உங்களுக்கு இந்த ப்ரைஸ் அப்ளிகபிள் ஆகும்.
நம்மக்கிட்ட kurtis இருக்குது, குர்த்தி செட்ஸ் இருக்குது, லாங் ஃப்ராக் இருக்குது, லெஹங்காஸ் இருக்குது.
ம் சரி, 300லேருந்து 1500 வரைக்கும் இருக்குது. அது மாதிரி எல்லாமே இருக்குது. ஸ்ட்ரைட் கட் இருக்குது, அம்பர்லா இருக்குது, சிக்கன் கறி ஒர்க் இருக்குது. இது மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான அது மாதிரி பிராண்டட் கலெக்ஷன்ஸும் நிறைய இருக்குது. இது மாதிரி kurtis இல் 2 piece 3 piece set collections இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது டாப்பு பாட்டம் ஷால் எல்லாமே மேட்சிங்காகவே வந்துடும். ஆலியாவில் ஃபுல்லாக ஹேண்ட் ஒர்க்கு. இது மாதிரி இதே மாதிரி கலெக்ஷன்ஸும் அவைலபிள் இருக்குது. இப்போ இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. பியூஷ் கிரியேஷனுங்க எப்படி வரும்னா chennaiயில் sowcarpetல உங்களுக்கு Mint Street, Mint Streetல காக்கடா ஸ்வீட் இருக்கும். காக்கடா ஸ்வீட்லேருந்து ஜஸ்ட் வாக்கபுள்ள தான் அங்கே சாதாரண பவன் இருக்குது. இந்த சாதாரண பவனுக்கு அப்படியே ஆப்போசிட்ல உள்ளது தான் இந்த Mohankheda plaza. இந்த Mohankheda plaza உங்களுக்கு டோர் நம்பர் வந்து 157. இதில் உங்களுக்கு கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே தான் இருக்காங்க. நம்ம பியூஷ் கிரியேஷன் வீடியோ பார்க்குறீங்கன்னா கவனமாக பாருங்கள். நேராக வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம், ஆன்லைன்லேயே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் டில் எண்டு வரைக்கும் பாருங்கள்.
வணக்கம் எல்லாருக்கும். This is Piyush Creation, Mint Street number 157 sowcarpetல வருது. காக்கடா 5 பில்டிங் தாண்டி வந்தீங்கன்னா நம்மளுக்கு மோகன் கேடா காம்ப்ளெக்ஸ் இருக்குது. இன்னைக்கு வந்து நம்ம கிட்ஸ் டோட்டல் செக்ஷன் வந்து கிளியரன்ஸ் சேல்ஸில் போட்டிருக்கோம். இந்த வாட்டி 1000 1500 ட்ரெஸ் வந்து டேரெக்டாக உங்களுக்கு வந்து 250 300 அந்த மாதிரி இருக்கும் டோட்டல் சேலில்.
சரி, ஷாப் எத்தனை மணிலேருந்து எத்தனை மணிக்கு?
காலையில் வந்து 10 மணிலேருந்து நைட் 9 o'clock இருக்கும்.
சண்டே இருக்குங்களா?
சண்டே வந்து 11லேருந்து 6.
6 வரைக்கும் இருக்கும். ஓகே. அது மாதிரி இப்போது நேராக வந்து எடுக்கலாம். இப்போ இந்த வீடியோ பார்க்குறாங்க, வர முடியலை, இப்போ இது பிடிச்சிருக்கு, ஆன்லைன்லேயே வாங்கிக்கலாமா?
ஆமாம், கொரியர் அவைலபிள்.
கொரியர்லேயே வாங்கிக்கலாம். சிங்கிள் பீஸாக இருந்தாலும் கொரியர் இருக்குது.
இருக்குது.
இது மாதிரி ஃபோன் நம்பர் டிஸ்பிளேலே இருக்கும், கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் வீடியோ இருந்தாலே உங்களுக்கு தெரியும், நீங்கள் பயன்பெற மாதிரி தான் நம்ம ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் பீஸ் கிரியேஷனில் இப்போ சூப்பரான கிட்ஸ் ட்ரெஸ்ஸர் ஆஃபர் கொடுத்துருங்க. இது அல்லாமல் நம்மள்ட்ட என்னென்ன அவைலபிள் இருக்குது?
நம்ம கிட்ட கிட்ஸ் பால் கவுன் இருக்குது, பனாரஸ் பட்டு ஹாஃப் சாரி லெஹங்கா இருக்குது.
ம் சரி.
பெரியவங்களுக்கும் இருக்குது.
ம் ஓகே.
லாங் ஃப்ராக் இருக்குது, குர்த்தி, டாப்ஸ், சுடி, அப்புறம் half sari lehenga, crop top skirt, long frock, sharara கிட்ஸுக்கும் இருக்குது.
ஓ பா. ம் okay okay. இது மாதிரி எல்லாமே அவைலபிள் இருக்கு. வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாம டில் எண்டு வரைக்கும் பாருங்க. இப்போ ஃபர்ஸ்ட் என்ன சார் நம்ம பார்க்க போறது?
நம்ம ஃபர்ஸ்ட் வந்து கிட்ஸ் 1 ஏஜ்லேருந்து 10 வரைக்கும்
ம் ம் சரி. இப்போ எதை எடுத்தாலும் ஜஸ்ட் அண்ட் ஜஸ்ட் உங்களுக்கு 250 ரூபா தான் உங்களுக்கு.
எல்லா வெரைட்டியும் பார்க்க போகிறோம் நம்ம. 50 ரூபா.
இதில் சைஸஸை பொறுத்த வரைக்கும் என்ன வயசு வச்சிருக்கீங்க?
சைஸ் 1லேருந்து 5 வயசு வரைக்கும் இருக்குது.
1லேருந்து 5 வயசு வரைக்கும் இருக்கான். அதனால இப்போ பார்க்குறீங்கன்னா இது பிடிச்சிருக்குன்னா அப்படியே ஸ்கிரீன்ஷாட் பண்ணி ஃபர்ஸ்ட் அவைலபிலிட்டி செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா எல்லாமே சிங்கிள் சிங்கிள் பீசஸ் தான் இருக்கும். அதனால என்ன இதில் சைஸ் இருக்கோ அந்த சைஸ் தான் இருக்கும். ஃபர்ஸ்ட் அவைலபிலிட்டி செக் பண்ணிக்கோங்க, சைஸு கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க, அதுக்கப்புறம் பேமெண்ட் பண்ணுங்க. உங்கள் வீட்டுக்கு கொரியர் வந்துடும். இல்லை நேராக வந்து பார்க்குறா இருந்தாலும் பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எதை எடுத்தாலும் ஜஸ்ட் அண்ட் ஜஸ்ட் 250 ருபீஸ், 250 ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம். என்ன இதுமா இதுமா என்ன பா பாருங்க, 250 ரூபா தாங்க. வேற லெவல் பீஸு குழந்தைங்களுக்கு. அங்கே பாருங்க, இதுதான் என்ன ரேஞ்சுக்கு இப்போவும் மார்க்கெட்டில் சேல் ஆகுதுன்னு குழந்தைங்க ட்ரெஸ் உள்ள கடைகளில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். சூப்பரான ரயான்ல வேற லெவல் அம்பர்லா அனார்கலி டைப்ல இது வந்து ஜார்ஜெட்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே 250. எதை வேணாலும் எடுத்துக்கோங்க. இதுதான் எடுக்கணும் அதுதான் எடுக்கணும்னு இல்லை. இன்னமும் நிறைய இங்க பாருங்க, ஃபிஷ் கட்ல கொடுத்துருக்காங்க வேற லெவல்ல. ஜஸ்ட் 250. இது வந்து ஒரு சின்ன சாம்பிள் தான் காமிக்கிறேன். கடைக்கு வந்தீங்கன்னா நிறைய இருக்கு. என்ன ஜி பா, வேற லெவல் வெஸ்டர்னுங்க, சூப்பரான பீஸ். இப்போ நீங்க போயிட்டு இந்த கிட்ஸுக்கு உண்டான ஷாப்ல பாத்தீங்கன்னாக்கா வேற லெவல் இம்போர்ட்டட் ஃபேப்ரிக்ஸ். இதுனா நீங்க வந்து ஒரு 900 ரூபாய் 1200 ரூபாய் குறைஞ்சி வாங்க முடியாது. என்ன ஜி?
கண்டிப்பாக.
250 ரூபாய்க்கு தான் கொடுக்குறாங்க. வேற லெவல் கலெக்ஷன்ஸு. வீடியோ பார்க்குறீங்கன்னா டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் பண்ணுங்க, டிலே பண்ணிடாதீங்க. நான் அதுதான் திரும்பவும் சொல்லுவேன், யார் ஃபர்ஸ்ட் கான்டாக்ட் பண்ணீங்களோ சூப்பர் சூப்பர் பீஸை கலெக்ட் பண்ணிக்கலாம். திரும்பவும் சொல்கிறேன், சிங்கிள் சிங்கிள் பீசஸ் தான் இருக்கு. அதே மாதிரி இங்கே பாருங்க, இதுனா வந்து 280 ரூபாய்க்கு சான்ஸே இல்லை. இதுனா இப்போ 750 ரூபா 800 ரூபா வரைக்கும் வித்துக்கிட்டு இருக்காங்க கடைகளில். நீங்களே கிட்ஸ் ட்ரெஸ்ல நிறைய பார்த்துருப்பீங்க, வீடியோஸ் பார்த்துருப்பீங்க, நேராக கடைகளுக்கு போய் பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து நம்ம Sri Piyush கிரியேஷன்ல சூப்பரான ஆஃபர், டமாக்கா ஆஃபர்ன்றே சொல்லலாம். இந்த சந்தர்ப்பத்தை யூஸ் பண்ணிக்கோங்க. இதை தெரியப்படுத்துறது தான் நம்ம சேனல். அதனால தான் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கிற சொல்கிறோம். வீடியோவிலே ஃபோன் நம்பர் இருக்கு, அந்த நம்பருக்கு டக்குன்னு கான்டாக்ட் பண்ணுங்க. எது பிடிச்சிருக்கோ டக்கு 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 டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் பண்ணுங்க. இதுல இந்த நிறைய பேர் ஆன்லைன்ல சேல் பண்ணுவீங்க வச்சு, அதே மாதிரி ரீசேல் பண்ணுவீங்க. நீங்க ஹேண்ட் ஸ்டாக் வச்சு சேல் பண்ணுவீங்க. நீங்கள்லாம் இதே மாதிரி பீஸ் என்ன சூப்பரா செலக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிட்டு நீங்க நல்ல மார்ஜினுக்கு சேல் பண்ணலாம். அழகா ஆன்லைன்ல வீடியோ போட்டு சேல் பண்ணலாம். நீங்க ஒண்ணுக்கு ஒண்ணு மார்ஜின் கூட எடுக்கலாங்க. அந்த அளவுக்கு சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் இருக்கு. வெறும் இங்க பாருங்க, 250 ரூபாய்க்கு கண்ணை முடிக்கிட்டு பர்ச்சேஸ் பண்ணலாங்க. எனக்கே இப்போ நானே என் குழந்தைக்கு 4-5 ட்ரெஸ் எடுத்துட்டு போயிடுவேன். அந்த அளவுக்கு சூப்பர் ஹிட் கலெக்ஷன்ஸ் இருக்கு.
மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா ஒரு லைக் பண்ணுங்க. அதுமாதிரி இந்த ஷாப்புக்கு எப்படி வரணுன்ட்டு லொக்கேஷன் வெளியே இருந்தே காமிச்சிருப்பேன், அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபோன் நம்பர் டிஸ்பிளேலே இருக்குது, அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. சில நேரத்தில் நார்மல் கால் போகாதுங்க, டவர் இஷ்யூஸ் இருக்குது. அதனால வாட்ஸ்அப் கால் பண்ணுங்க, வாட்ஸ்அப்பில் மெசேஜ் கொடுங்க. நார்மல் கால் எடுக்கலண்டாக்கா. அங்கே பாருங்க, சூப்பரான கலெக்ஷன்ஸு நிறைய வெஸ்டர்னும் இருக்குது, ஃப்ராக்கும் இருக்குது. இது மாதிரி டிஃப்ரெண்ட்டான மிக்சடு கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே. இவங்க வந்து கிட்ஸ் அப்படியே இவங்க வந்து வைண்ட் அப் பண்ணுறதுனால இந்த அளவுக்கு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க, வெறும் 280 ரூபாய்க்கு. இங்கே பாருங்க, நான் சொல்லவே தேவையில்லை, அந்த பீஸே உங்களுக்கு பேசும். மார்க்கெட்லனா 750, 800, 900க்கு குறைஞ்சி நீங்கள் வாங்க முடியாததுன்னா இப்போ வந்து 250 ரூபாய்க்கு நம்ம பியூஷ் கிரியேஷனில் இப்போ ஹெவி ஸ்டாக் கிளியரன்ஸ் சேல்ஸில் கொடுத்துருக்காங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம சேனல் வியூவர்ஸ் வீடியோ பார்க்குறீங்கன்னாக்கா ஃபோன் நம்பர் டிஸ்பிளேலே இருக்குது, அட்ரஸ் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன். அது மாதிரி வீடியோ பார்க்குறீங்கன்னா ஒரு லைக் பண்ணுங்க. அங்கே பாருங்கள், சூப்பரான கலெக்ஷன், பார்ட்டி வேர் ஃபங்க்ஷனுக்கு வேர் பண்ணுற சூப்பரான இம்போர்ட்டட் ஃபேப்ரிக்ஸில் லாங் ஃப்ராக்கு அம்பர்லா டைப்பில் ஜஸ்ட் அண்ட் ஜஸ்ட்டு உங்களுக்கு 250 ரூபாய்க்கு தான் கொடுக்குறாங்க. அங்கே பாருங்கள், சூப்பரான குவாலிட்டிங்க, வேறு லெவல் குவாலிட்டி, சான்ஸு இல்லை. ஸ்கர்ட்டு அண்ட் இதுவும் வந்துடுது. அடுத்ததும் பாருங்கள், லாங் ஃப்ராக்கில் சூப்பரான collections, just and just 250 rupees. எவ்வளோ பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம், எத்தனை பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம், யார் வேணாலும் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இவங்க தான் பர்ச்சேஸ் பண்ணணும், அவங்க தான் பர்ச்சேஸ் பண்ணுங்கிற எந்த வித ரெஸ்ட்ரிக்டடும் கிடையாது. அதனால் வீடியோ பார்க்குறீங்கன்னாக்கா டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணுங்கள். இதில் உங்களுக்கு மிக்ஸ்டு சைஸஸ் இருக்குது, இது மாதிரி மிக்ஸ்டு கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு எல்லாமே சிங்கிள் சிங்கிள் பீசஸாக இருக்குது. நீங்கள் ஃபஸ்ட்டு பீஸு பிடிச்சிருக்குன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணுங்கள். இது அல்லாமல் இன்னமும் நிறைய இருக்குது. லைவ் காலில் வந்தீங்கன்னா நிறைய பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பார்க்குறீங்க, நேராக வந்தீங்கன்னா அங்கே பாருங்கள் எவ்வளோ குவியல் இருக்குன்னு பாருங்க, அப்படியே காமிக்கிறேன். எக்கச்சக்கமான வெரைட்டி இருக்குது. இதுலேருந்து ஒரு ஃபியூ சாம்பிள்ஸ் தான் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். வீடியோ பார்க்குறீங்கன்னாக்கா நேராக வர முடிஞ்சுன்னா டக்குன்னு வந்துருங்க, வந்து பார்த்து அள்ளிக்கிட்டு போயிடலாம். வரும்போது கட்டப்பையே எடுத்துகிட்டு வந்துருங்க. அந்த அளவுக்கு சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸை வேற லெவலில் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இப்போ நிறைய மேரேஜ் ஃபங்க்ஷன் போய்கிட்டு இருக்கு, நிறைய விசேஷங்கள் இருக்கு. குழந்தைங்களுக்கு இது மாதிரினா ட்ரெஸ் எடுக்குவீங்க, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப இப்போ அஃபோர்டபுளில் சூப்பராக பர்ச்சேஸ் பண்ணிடலாம். பாருங்க, நீங்கள் வந்து எதை வேணாலும் செலக்ட் பண்ணிக்கலாங்க. பாருங்க, டெனிமோடைய ஜி பா வேற லெவல் ஜி, சூப்பராக இருக்குது. உங்களுக்கு வெறும் 250 ரூபாய்க்கு தான் கொடுக்குறாங்க. இங்கே பாருங்க, ஜார்ஜெட்டில் சூப்பரான உங்களுக்கு ஃப்ராக்கு. அடுத்ததும் ரயானில் சூப்பரான ஃப்ராக்கு. இது வந்து just and just 250 rupees. அடுத்து நம்ம பீஸ் கிரியேஷனில் அடுத்த கலெக்ஷன்ஸ் நம்ம பார்க்குறோம். சூப்பரான party wear function wear collections தான். இது எனர்ஜி ரேஞ்சு சேம் தானா?
சேம் அதே 250 ரூபா.
250, 250 ரூபாய்க்கு எடுத்துக்கலாங்க. இங்க பாருங்க, பா ஆமாம்,
எல்லாமே சிங்கிள் சிங்கிள் இருக்கும். From the age of 1 to the age of 12.
12, அதாவது ஒரு வயசுலேருந்து 12 வயசு வரைக்கும் இருக்குது. நீங்கள் வந்து பார்த்து செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நேராக வந்துட்டீங்கன்னா பெஸ்ட்டு, சூப்பர் சூப்பர் கலெக்ஷன் எடுக்கலாம். இல்லைங்க நான் வர முடியலைன்னா நோ ப்ராப்ளம், ஆன்லைனில் லைவ் கால் மூலியமாக பர்ச்சேஸ் பண்ணலாம். அங்கே பாருங்கள், வேற லெவல் பீஸு, இம்போர்ட்டட் ஃபர்ரில் உங்களுக்கு சூப்பரான piece, just and just 250. நீங்கள் 1000 ரூபா 1500 ரூபாய்க்கு குறைஞ்சி இந்த மார்க்கெட்டில் வாங்க முடியாது. அடுத்தது பாருங்கள், சூப்பரான party wear function wear crop top இது.
சோலின்னு சொல்லுவாங்க. இதுலேயும் ஹேண்ட் ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. அடுத்தது ஒரு கலெக்ஷன்ஸ் நம்ம பார்க்குறோம். இதில் எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க, ஜஸ்ட் அண்ட் ஜஸ்ட் 250. நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிற இடம் பியூஷ் கிரியேஷன். இது சென்னையில் sowcarpet டையில் உங்களுக்கு Mint Street இல் தான் இருக்காங்க. மாதிரி சூப்பர் சூப்பரான நெட்டட் ஃப்ராக்ஸ் இருக்குது உங்களுக்கு. பாருங்க, ஜஸ்ட் அண்ட் ஜஸ்ட் 250 ருபீஸ். அது மாதிரி ஒரு வயசுலேருந்து 12 வயசு வரைக்கும் கலெக்ஷன்ஸ் இருக்குது. எல்லாமே சிங்கிள் சிங்கிள் பீசஸ் தான் இருக்குது. வீடியோ பார்க்குறீங்கன்னா மிஸ் பண்ணிடாதீங்க, டிலே பண்ணிடாதீங்க. அப்புறம் டிலே பண்ணிங்கன்னா வேறு வேறு ஆள் பர்ச்சேஸ் பண்ணிடுவாங்க. வீடியோ பார்க்குறீங்கன்னா இம்மீடியட்டாக ரெஸ்பான்ஸ் பண்ணிக்கோங்க. இது மாதிரி சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸு வெரைட்டி இருக்குது. அப்படியே வீடியோ பார்க்குறீங்கன்னா கவனமாக பாருங்கள், 1க்கு 2 தடவை பாருங்கள். ஃபோன் நம்பர் டிஸ்பிளேலே கொடுத்துருப்பேன், அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இங்க பாருங்கள், சூப்பரான ஷராரா, டிஃப்ரெண்ட்டான ஷராரா, இம்போர்ட்டட் ஃபேப்ரிக்ஸில் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஹேண்ட் ஒர்க்கோடைய இது மாதிரி டிஃப்ரெண்ட்டான நிறைய இருக்குது கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதில் ஒரு சின்ன சாம்பிள் அப்படியே ஷோ பண்ணிக்கிறேன். இருக்கிறது பியூஷ் கிரியேஷன். இது சென்னையில் sowcarpet டையில் Mint Street இல் காக்கடா ஸ்வீட்டுக்கும் பக்கத்தில் உங்களுக்கு Mohankheda plaza வச்சு, மோகன்கடா பிளாசாவில் கிரவுண்ட் ஃப்ளோரில் தான் இருக்காங்க. வெளியே போர்டும் இருக்கும். நான் எப்படி வரணும்னு காமிச்சிருவேன். நேராக வரணும்னாலும் வந்துடலாம். 10 மணிலேருந்து நைட்டு உங்களுக்கு ஒரு 9 மணி வரை இருப்பாங்க. உங்களுக்கு சண்டே வந்து 6 மணி வரை இருப்பாங்க. நல்லா நேராக வர்ற இருந்தால் வந்துடுங்க. அப்படி இல்லைன்னா ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணலாம். ஆனால் நேராக வந்தீங்கன்னா நம்ம சேனலை ரெஃபர் பண்ணுங்கள். மெட்ராஸ் vloggerல பார்த்தேன், வீடியோ பார்த்தேன்னு ரெஃபர் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு இந்த ப்ரைஸ் அப்ளிகபிள் ஆகும். இது நம்ம சேனலுக்காண்டியே கொடுத்துருக்கிற discounted price, stock clearance sale price. நீங்கள் சேனலில் சொல்லாமல் இருந்தீங்கன்னா இந்த ப்ரைஸ் உங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. அங்கே உள்ள காமன் ப்ரைஸ் தான் அங்கே உள்ள ஸ்டாஃபும் சரி இவங்களும் சரி சொல்லுவாங்க. அதனால் தயவுசெய்து சேனலை ரெஃபர் பண்ணுங்கள். நேராக வந்தாலும் சரி ஆன்லைன்லேயும் சரி உங்களுக்கு சூப்பரான அந்த ப்ரைஸே கொடுத்துருவாங்க. இது ஒரு ஃபியூ சாம்பிள்ஸ் தான், இன்னமும் நிறைய இருக்குது. நேராக வந்தீங்கன்னா நிறைய பார்க்கலாம். எல்லாத்தையும் பார்க்கணுன்னா வீடியோ ரொம்ப லென்த் ஆயிரும். இது அல்லாமல் நம்ம பியூஷ் கிரியேஷனில் டிஃப்ரெண்ட்டான kurtis கலெக்ஷன்ஸ் இருக்குது, பார்ட்டி வேர் ஃபங்க்ஷன் இருக்குது. அதுலேயும் ஒரு சின்ன சாம்பிள் பார்க்கலாம். இப்போ நம்ம அடுத்த கலெக்ஷன் என்ன பார்க்க போகிறது?
நம்மக்கிட்ட kurtis இருக்குது, குர்த்தி செட்ஸ் இருக்குது, லாங் ஃப்ராக் இருக்குது, லெஹங்காஸ் இருக்குது.
ம் சரி, குர்த்திஸ்னா என்ன ரேஞ்சிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது?
kurtis நம்மக்கிட்ட 300லேருந்து 1500 வரைக்கும் இருக்குது.
இருக்கு. ஓகே, சாம்பிள்ஸ் அப்படியே பார்க்கலாம்.
சில வெரைட்டிஸ் பார்த்துக்கோங்க.
நேராக வரும்போது அதுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. அப்படியே உங்களுக்கு 300லேருந்து இருக்குது. உங்களுக்கு 300லேருந்து 1500 வரைக்கும் இருக்குது. அது மாதிரி எல்லாமே இருக்குது. ஸ்ட்ரைட் கட் இருக்குது, அம்பர்லா இருக்குது, சிக்கன் கறி ஒர்க் இருக்குது. இது மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான அது மாதிரி பிராண்டட் கலெக்ஷன்ஸும் நிறைய இருக்குது. இதுலேயும் ஒரு ஃபியூ சாம்பிள்ஸ் மட்டும் அப்படியே உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். நேராக வரும்போது பார்த்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதுமாதிரி வெஸ்டர்ன் கலெக்ஷன்ஸும் அவைலபிள் இருக்குது. லாங் இருக்குது, ஷார்ட் இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், வெஸ்டர்ன்லேயே லாங் வெஸ்டர்ன் உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டான குவாலிட்டியான கலெக்ஷன்ஸ் ஹெவி ஃப்ளேரோடய கொடுத்துருக்காங்க. இதுவும் வந்து ஒரு 250 300லேருந்து, சாரி 300லேருந்து ஒரு 1500 வரைக்கும் கலெக்ஷன்ஸ் இருக்குது. இது வந்து ஒரு சின்ன சாம்பிள் தான் உங்களுக்கு நான் ஷோ பண்ணுறேன். உங்களுக்கு kurtis கலெக்ஷன் வேணும்னாலும் உங்களை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க.
மெயினாக நம்ம இன்னைக்கு ஃபோக்கஸ் பண்ணது கிட்ஸுக்கு உண்டான கலெக்ஷன்ஸ் தான். இவங்க பாருங்கப்பா, ஹேண்ட் ஒர்க்குங்க, வேற லெவல் ஹேண்ட் ஒர்க்கு, கர்தானா ஒர்க் கூட கொடுத்துருக்காங்க. அனார்கலி அம்பர்லா டைப்பில் சூப்பரான ஹெவி ரயான் 22 kg ரயானில் கொடுத்துருக்காங்க. அடுத்ததும் சூப்பரான ஜார்ஜெட்டில் இதுவும் உங்களுக்கு ஃபுல்லாக ஹேண்ட் ஒர்க்கோடய கொடுத்துருக்காங்க. இது மாதிரி உங்களுக்கு 300லேருந்து 1500 வரைக்கும் கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. இது ஒரு ஃபியூ சாம்பிள்ஸ் தான். இன்னமும் அதிகப்படியாக பார்க்கணுன்னா நேராக வந்துருங்க. அப்படி இல்லாட்டி வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள், ஃபுல்லாக கலெக்ஷன்ஸ் காமிப்பாங்க. இதுவும் ரொம்ப இப்போ ட்ரெண்டியாக போய்கிட்டு இருக்கிறது கலெக்ஷன்ஸு. அடுத்ததும் பாருங்கள், சூப்பரான மிரர் ஒர்க்கோடையே கொடுத்துருக்காங்க. ஜார்ஜெட்டில் லேயர் லேயராக கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இது மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான ஃபேன்சி கலெக்ஷன்ஸும் அவைலபிள் இருக்குங்க. அடுத்தது party wear, function wear collection. அது என்ன இது? 2 piece Set.
Kurti set.
Okay, 2 piece 3 piece set. Okay, இது மாதிரி kurtis இல் 2 piece 3 piece set collections இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது டாப்பு, பாட்டம், ஷால் எல்லாமே மேட்சிங்காகவே வந்துடும். எல்லாம் டிஃப்ரெண்ட்டான உங்களுக்கு கலெக்ஷன்ஸ். சைஸஸ் என்ன வரைக்கும் கொடுக்குறீங்க?
எல்லேருந்து 5XL இருக்கு.
5XL வரைக்கும் இருக்குது. இது எல்லாமே செட்டு, 3 piece set.
Kurti Sets 2 பீஸ் வந்து 600லேருந்து 900 வரைக்கும் இருக்குது.
ம் ம் ம்
அப்புறமா 3 பீஸ் செட் வந்து 700லேருந்து 1500 வரைக்கும் இருக்குது.
ம் ஓகே, எல்லாமே குவாலிட்டியானது. சும்மா இந்த 300 ரூபா 400 ரூபா ஐட்டம் கிடையாது. எல்லாமே ஹெவி குவாலிட்டியானது. பிராண்டட்ஸ் தான் மெயின்டைன் பண்ணுறாரு. நீங்கள் பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும் இதனுடைய ஃபேப்ரிக்கு, டிசைன்ஸ் எல்லாமே உங்களுக்கு இதே மாதிரி ரேஞ்சஸ்லேயும் அவைலபிள் இருக்குது. இது ஒரு சின்ன சாம்பிள். இது அல்லாமல் உங்களுக்கு பார்ட்டி வேர், ஃபங்க்ஷன் வேர் கலெக்ஷன்ஸும் இங்கே பாருங்கள். சூப்பரான வேற லெவல் பீஸு உங்களுக்கு. என்ன ஃபேப்ரிக் சார் இது?
இது crepe, American crepe,
American crepe. Okay, அதில் இது மாதிரி heavy party wear, function wear, heavy fabrics இது. இதுலேயும் உங்களுக்கு அதான் உங்களுக்கு 1500 வரைக்கும் கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதுவும் பாருங்கள், ஆலியா கட்லேயே இப்போ லேட்டஸ்ட்டாக உள்ளது. இதுலேயும் 3 பீஸ் செட்டு, அப்படியே டாப்பு, ஷாலு, பாட்டம். இது வந்து மஸ்லின் ஃபேப்ரிக்ஸ் இருக்குது, மோடால் ஃபேப்ரிக் இருக்குது.
muslin fabric,
இது மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான நிறையா ஃபேப்ரிக்ஸும் இருக்குது. இதுவும் ஒரு சின்ன சாம்பிள். அடுத்தது party wear, function wear, festival கலெக்ஷன்ஸ்னே சொல்லலாம். இதுவும் ஃபுல்லாக பாருங்கள், பாட்டமும் அண்ட் டாப்லையும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதுலையும் எல், எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் கிடைக்கும். இதெல்லாம் வந்து உங்களுக்கு 1000, 1200, 300 அந்த ரேஞ்ச் 1500 வரைக்கும் இருக்கும். அதுலேயும் அப்படியே ஃபியூ சாம்பிள்ஸ் நான் காமிக்கிறேன். அடுத்தது இப்போ டிஷ்யூ, ஆர்கஞ்சா டிஷ்யூ ரொம்ப ஃபேமஸாக போய்கிட்டு இருக்கு. அதில் டிஜிட்டலில் organza tissue plus hand work கூட கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து ப்ளவுஸு, ஷாலு, அது மாதிரி உங்களுக்கு சாரி ப்ளவுஸ், அதாவது மேலே நெக்கில் plus belt ஷாலும் கொடுத்துட்றாங்க.
belt,
உங்களுக்கு ஹிப் பெல்ட்டும் ஷாலும் கொடுத்துருக்காங்க ஹேண்ட் ஒர்க்கோடைய. அடுத்தது ஜார்ஜெட்டில் சூப்பரான கலெக்ஷன்ஸ்.
ஆலியாவில் ஃபுல்லாக ஹேண்ட் ஒர்க்கு. இது மாதிரி இதே மாதிரி கலெக்ஷன்ஸும் அவைலபிள் இருக்குது. நான் இதுனா ஒரு சாம்பிள் தான். நேராக வரும்போது, இப்போ கடைக்கு வரும்போது இதே மாதிரி கலெக்ஷன்ஸும் நீங்கள் பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே அஃபோர்டபுள் ப்ரைஸில் இருக்கும். என்ன பாருங்க, இதுனா வந்து 1800, 2000, 2500 அந்த ரேஞ்சில் இருக்கும். இதே மாதிரி பார்ட்டி வேர், ஃபங்க்ஷன் வேர் கலெக்ஷன்ஸும் அவைலபிள் இருக்குது. இது எல்லாமே லெஹங்காஸும் அவைலபிள் இருக்குது. இந்த செக்ஷனில் ஃபுல்லாக அவைலபிள் இருக்குது. நீங்கள் பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வீடியோ பார்க்குறீங்கன்னா ஃபோன் நம்பர் டிஸ்பிளேலே இருக்குது. இது எல்லாமே இந்த இருக்குது பாருங்கள். சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸு. கிட்ஸுக்கு உண்டான லெஹங்கா இருக்குது. இது எல்லாமே கிட்ஸுக்கு உண்டான heavy party wear, function wear கலெக்ஷன்ஸும் இருக்கும். வீடியோலேயே இருக்குது நம்பரு. சிங்கிள் பீஸும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், பல்காவும் பர்ச்சேஸ் பண்ணலாம். ஃபோன் நம்பர் வீடியோலேயே இருக்குது, அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. அட்ரஸ் எல்லாமே கீழே டெஸ்கிரிப்ஷனில் கொடுத்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் உங்களை அடுத்த யூஸ்ஃபுல்லான வீடியோவில் நான் சந்திக்கிறேன்.